என்னம்மா சொல்றீங்க? எப்படி முன்கூட்டியே மாத்துனீங்க?
டேய் மச்சே, ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்.
இப்போ ஒன்று பண்ணுங்க, எல்லா நம்பருக்கும் மறுபடியும் ஃபோன் பண்ணுங்க. மறக்காம 100க்கு ஃபோன் போடுங்க.
ஆ பண்றேன்.
இருங்க, நான் போய் ஃபோன் எடுத்துட்டு வரேன்.
சரி சரி, எடு எடு.
வேணாப்பா. ஐயோ, அடிக்காதப்பா.
போனா போகுது, பெரிய மனுஷன் நம்பி விட்டுட்டு போனா எங்க போனை எடுத்து திருட்டு வேலை பண்றியா? எழுந்துரா எழுந்துரா எழுந்துரா. உனக்கு என்ன தைரியம் இருந்திருந்தா எங்க கஸ்டடியில இருக்கும்போதே எங்க கண்ணுல மண்ணை தூவிட்டு இந்த வேலையை பார்த்திருப்ப நீ. சாதாரண ஆளு கிடையாது ராணி, கேடிடா நீ.
இவன் எதுக்கு இப்ப ஃபோன் பண்றான்? நாமளே ஃபோன் பண்ணாம பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். இவனா? ஹலோ,
ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு மேடம்.
முதல்ல என்ன தப்புன்னு சொல்லு. அது சின்ன தப்பா இல்ல பெரிய தப்பான்னு நான் சொல்றேன். ஏய், உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? எவ்வளவு உஷாரா இருக்கணும்னு உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், இப்படி கோட்டை விட்டுருக்க. குடிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் காலமே கிடையாதா? நீங்களா என்ன பெரிய ரவுடிங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
ரவுடிங்கன்னா முதல்ல செய்யற தொழிலுக்கு உண்மையா இருக்கணும். உங்கள மாதிரி தொழில் பண்றவங்க சரக்கு அடிச்சுக்கிட்டு இப்படியா கொடுத்த காசுக்கு விசுவாசம் இல்லாம இருப்பீங்க?
எதுவுமே வேணும்னு நடக்கல, எல்லாமே எங்களை மீறி நடந்துருச்சு மேடம்.
சரி விடு. இப்ப நீ என்ன பண்றனா, உடனே அந்த இடத்த காலி பண்ணி நான் சொல்ற இடத்துக்கு போயிடுங்க.
ம்,
உன் செல்போனை உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடு. இனிமே இந்த நம்பர்ல இருந்து எனக்கு கால் பண்ணவே கூடாது.
Okay madam.
Police நம்ம வீட்டுக்கு வந்த உடனே எங்க நம்ம மாட்டிக்க போறோமோன்னு நினைச்சேன். ஆனா நீங்க சாமர்த்தியமா பேசி சமாளிச்சிட்டீங்க. கிரிமினலா யோசிக்கிறதுல உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லம்மா.
என்ன ரத்னம், பாராட்டுறியா இல்ல திட்டுறியா?
என்னம்மா, நான் எதுக்காக உங்களை திட்ட போறேன்? இந்த மாதிரி விஷயத்துல உங்கள்ட்ட இருந்து கத்துக்கிறதுக்கு நிறைய இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
ரத்னம், இதெல்லாம் என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம். இன்னும் நிறைய பண்ண வேண்டியது இருக்கு. நான் நினைச்சது நடக்கிற வரைக்கும் அருணாச்சலம் நம்ம கஸ்டடியில தான் இருக்கணும். அது வரைக்கும் இந்த சாரதா தேவியா இருக்கட்டும், சிவாவா இருக்கட்டும், இல்ல போலீஸா கூட இருக்கட்டும், யாரு வந்தாலும் அருணாச்சலத்தை மீட்டு கொண்டு வரவே முடியாது.
சூப்பர்மா, நீங்க ரொம்ப வைராகியமானவங்கம்மா. எப்பவுமே நீங்க எடுத்துக்கிற விஷயத்துல எப்படியாவது ஜெயிக்கணும்ன்றதுல உறுதியா இருக்கிறவங்க. அதனாலதான் எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் உங்களால சமாளிக்க முடியுது. கவலைப்படாதீங்கம்மா, இனிமே அவங்கள நான் பாத்துக்கிறேன், விடுங்க.
ம்.